கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி இரண்டாவது வார்டுக்குட்பட்ட ராம்லட்சுமண் நகர் பகுதியில் பல நாட்களாக ஆழ்குழாய் கிணறு பழுதடைந்து செயல்படாமல் இருந்தது. இதை சரி செய்து தருமாறு அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் அறிவுறுத்தலின்படி ஆழ்குழாய் கிணறு இன்று மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. உடன் பீளமேடு பகுதி பொறுப்பாளர் பாலசுப்பிரமணியம், உதவி பொறியாளர் ஐம்பத்தி இரண்டாவது வட்ட பொறுப்பாளர் ரவிச்சந்திரன், ரங்கதுரை மற்றும் நகர் பொதுநலச்சங்க அமைப்பினரும் உடனிருந்தனர்.